ஸ்ரீ மாத்ரே நமக. Useful ninety six channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த useful ninety six channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்கள் வாழ்வையில் ஒளிமயமான ஆண்டாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ராசி பலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருதுங்கிறத பார்த்துட்டு உங்களோட ராசி பலனை பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. சனி பெயர்ச்சி எப்போ வருது சார் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நிறையா திருக்கணித பஞ்சாங்க முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சின்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றுதான் சனி பெயர்ச்சி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுவதுமே சனி பெயர்ச்சி இல்லை. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் சனி பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி எப்போ வருது இதுதான் நிறைய பேர் கேட்குறது. ஏன்னா குரு பெயர்ச்சி வந்தால் அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா சார், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சினால, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்னாலும் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி நிகழ உள்ளது. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபத்தில் இது வரைக்கும் இருந்த குரு பகவான் அதிலிருந்து பதினொன்று அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பற்றி பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வீடியோவை வெளிவரும். நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு கேது பெயர்ச்சி வருதுங்கிறாங்க சார், அது எப்போ வருது? ஏன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சினால அந்த உடல் ரீதியாக பாதிப்புகள், விரைய செலவுகள் விலகும். அதனால் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போ வருது அப்படின்ட்டு. இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசி ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றியான பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. மீன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக விளங்குகிறது. ஏன்னா இந்த ஆண்டு முழுவதுமே ஏழரை சனியில விரய சனியாக இருக்கிறார் சனி பகவான். அதாவது ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் சனி அமர்ந்து விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். பனிரெண்டாம் இடத்தை அயன சயன பயண விரயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத செலவுகள் வரும், அலைச்சல்கள் வரும், வீண் விரய செலவுகள் வரும், பயணங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு விஷயமும் நாம் திட்டமிட்டு முதலே முடிவு செய்து இது அவசியமா, இது கண்டிப்பாக செய்யணுமா அப்படின்னு நம்ம திட்டமிட்டு செய்ய வேண்டும். குறிப்பாக முதலீடுகள் செய்யும் போது, பணத்தை ஏதாவது முதலீடு பண்ணும்போதோ, யாருக்கும் கொடுக்கும் போதோ, இல்லை பொருட்கள் வாங்கும் போதோ, இடம், வீடு, நகைகள், வாகனங்கள் வாங்கும் போதோ ஒரு முறைக்கு இருமுறை நல்லா விசாரித்து யோசித்து முடிவு எடுக்கணும். சில நேரங்களில் நம்ம அவசரத்தில் செய்யும்போது விரைய செலவாக அது மாறிடும், தேவையில்லாத வெட்டி செலவாக மாறிடும். அதான் விரயச்சனின்னு சொல்லுவாங்க. அதே போல் உடம்பிலும் சில சத்து குறைபாடுகள், விரயங்கள் ஏற்படும். உடம்புலேயும் விரயங்கள் ஏற்படும். உடம்புல சத்து குறையும், தூக்கமின்மை ஏற்படும், தோல் அலர்ஜிகள் ஏற்படும், நரம்பு சார்ந்த கோளாறுகள் ஏற்படும். குறிப்பாக பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுகள், வயிறு, கால், நரம்புகள், பின் முதுகு, பின் கழுத்தில் வலிகள் ஏற்படும், நரம்பு சார்ந்த உபாதைகள் ஏற்படும். அதனால மீனராசியை சேர்ந்த பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எதுக்காக நம்ம இது சொல்றோம் அப்படின்னா, ராகுடைய தன்மை மறைவதனால் சிறு சிறு உபாதைகள் ஏற்படும். இந்த ஆண்டு முழுவதுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதிலே ரொம்ப குறிப்பாக நம்ம சொன்னோம் அப்படின்னா கசப்பு உணவில் எடுத்துக்கொள்வது நல்லது. பெண்கள், மீன ராசியை சேர்ந்த பெண்கள் உணவு சாப்பிடும்போது அந்த உணவில் கசப்பு சேர்த்துக்கொள்ள வேண்டும். பாவக்காய், அகத்திக்கீரை, வத்த குழம்பு, இந்த மாதிரி கசப்பு சேர்த்து கொண்டால் மிகுந்த நன்மையை தரும். இந்த ஆண்டு முழுவதுமே குருவோட தன்மை வந்து மீனராசிக்கு நன்மை தான் தரும். நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருப்பதனால சுப செய்திகள், நல்லவர்களோட சேர்க்கை, உயர் பதவியில் இருக்கவங்க, பெரியவங்க, அவங்களோட நட்பு கிடைக்கும். குருவினால் நன்மைகள் உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுல. ஆனால் நமக்கு ராகு, கேது மற்றும் சனியினால் சிறு சிறு உபாதைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்படும். குறிப்பாக பண விஷயங்களில் வாக்குஸ்தானத்தில் யார்கிட்டயோ பேசும்போதோ பழகும் போதோ யாருக்கும் நல்லது செய்யும் போதோ நம்ம மாட்டிக்கொள்வோம் அப்படின்றது நல்ல கவனமாக இருக்கணும். தொலைதூர பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் ஏற்படும் போது ஞாபக மறதிகள் ஏற்படும். இதெல்லாம் கொண்டு போகணுமா வேணுமா பார்த்து போகணும். மீன ராசியை சேர்ந்தவங்க சொந்த பந்தங்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது சொந்த பந்தங்கிட்ட பழகும் போதோ சொந்த பந்தங்களை நம்பும் போதோ ரொம்ப யோசிச்சு அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக அவர் சொல்லுவது உண்மையா, இது சரியா, இது நம்ம செய்கிறது சரிதானா அப்படின்னு நல்லா ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து செய்வது நல்லது. மீன ராசிக்கு விரய சனி இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள், தேவையற்ற அலைச்சல்கள், தேவையற்ற உடல் ரீதியான பலகீனங்கள் ஏற்படும். அதனால ஆஞ்சநேயர் உபாசனை செய்வது ரொம்ப விசேஷமானது. பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள், தென்திட்டை, ஆலங்குடி, திருச்செந்தூர், இந்த மாதிரி குரு ஸ்தலங்கள், ஜீவ சமாதி அடைஞ்ச இடங்கள், ஜீவ முகூர்த்தங்கள்னு சொல்லப்படுற சித்தர்கள், யோகிகள், மகான்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. அதாவது ராகவேந்திரர், சாய்பாபா, அந்த மாதிரி யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்களை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் விலகும். நானும் மீனராசிக்காக பிரார்த்திக்கிறேன், அவங்களுக்கு நன்மைகளே தரணும் அப்படின்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.